இன்று பேலஸ் கான்லியின் பதில்கள்.
உண்மை என்னன்னா, என்னால உங்களை குணப்படுத்த முடியாது. உங்க போதகர் உங்களை குணப்படுத்த முடியாது. இப்ப நான் ஒரு பாத்திரமா இருக்கலாம். என் மூலமா தேவனின் சுகமாக்க வல்லமை வெளிப்படுது. உங்க போதகர் ஒரு பாத்திரமா இருக்கலாம். நீங்க தேவன் பயன்படுத்தும் ஒரு பாத்திரமா இருக்கலாம். ஆமா, நீங்க தேவன் பயன்படுத்தும் ஒரு பாத்திரமா இருக்கலாம். ஆனா நீங்க இந்த பாத்திரத்தை தாண்டி குணமடையும் ஒன்றையும் பார்க்கணும். அது தேவனிடமிருந்து வருது. நம்முடைய கண்கள் கர்த்தரை நோக்கியே இருக்கணும். சில நேரங்கள்ல மக்கள் அதை தவறா புரிஞ்சுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவர்கள் சுவிசேஷகரையோ இந்த நபரையோ அல்லது குணப்படுத்தும் ஒருத்தரையோ பார்க்கறாங்க. இல்ல நண்பரே, குணப்படுத்துதல் தேவனிடமிருந்து தான் வருகிறது. வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பேர் Bayless Conley. உங்ககிட்ட பகிர்ந்துக்க சில முக்கிய விஷயங்கள் இருக்கு. வேதத்துல கேட்கப்பட்டு இருக்கிற சில சுவாரஸ்யமான கேள்விகளை நாம உண்மையிலே இப்ப பார்க்க போகிறோம். நாம வேதத்தை பத்தி கேட்கிறோம் என்பதல்ல, ஆனா வேதத்திலே காணப்படும் கேள்விகளை தான் நான் சொல்றேன். குறிப்பா குணப்படுத்தும் விஷயத்தோட தொடர்புடைய கேள்விகள், சரியா? குறிப்பா குணப்படுத்தும் விஷயத்தோட தொடர்புடைய கேள்விகள். இது ரொம்பவும் முக்கியமானது. நீங்க இயேசுவின் வாழ்க்கையை பார்த்தா அவர் தனது நேரத்தின் பெரும் பகுதியை நோயுற்றவங்களுக்கு சேவை செய்யறதுலையும் குணப்படுத்துறதுலையும் செலவு செஞ்சார். உண்மையிலே நீங்க சுவிசேஷத்தை படிச்சா அவர் ஒருத்தரை குணப்படுத்துறதுல இருந்தோ, ஒருவரை குணப்படுத்தும் செயல்பாட்டில் இருந்தோ, அல்லது ஒருவரை குணப்படுத்த போவதிலிருந்தோ வருவது போல்தான் தெரிகிறது. மேலும் உங்களுக்கே தெரியும், வேதம் சொல்றது போல இயேசு கிறிஸ்து நேற்றும் என்றும் என்றும் மாறாதவராவார். அவர் மாறுவதில்லை. எனவே கடந்த சில நிகழ்ச்சிகளாக நீங்க என் கூட இருந்திருந்தா உங்களுக்கு தெரியும், நாம வெவ்வேறு கதைகளை அல்லது குணப்படுத்தும் விஷயத்தை சொல்லும் வேதாகமத்தின் பகுதிகளை நாம பார்த்து கொண்டு வருகிறோம். நாங்க உண்மையிலே சில கேள்விகளை கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அவற்றில் சில தேவன் கேட்ட கேள்விகள் ஆகும். அது கர்த்தர் கேட்கும் கேள்விகள். அவற்றில் சில குணப்படுத்துதல் தொடர்பாக மக்கள் கேட்கும் கேள்விகள் ஆகும். அதுல சில கேள்விகள் நாம படிக்கும் சம்பவத்துல உருவாகிற கேள்விகள் மட்டுமே நண்பர்களே. ஆனா அது எல்லாமே குணப்படுத்துதலோட தொடர்புடையது. யோவான் சுவிசேஷத்துல ஒன்பதாவது அதிகாரத்துல இன்னைக்கு தொடங்க போகிறோம். இப்பொழுதும் ஒரு பாணியில் அல்லது வேறு பல முறைகள் மேற்கோள் காட்டப்பட்ட கேள்வியை நாம பார்க்க போகிறோம். அதாவது யோவான் ஒன்பது ஒன்று முதல் ஏழு என்ன சொல்லுதுன்னா, அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார்.
அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்திரமாக, அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். பகற்காலம் இருக்கட்டும், நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்றாய். இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ்நீரினால் சேருண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தம் ஆகும். அப்படியே அவன் போய் கழுவி பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான். இயேசு அந்த மனிதனை குணப்படுத்தினார். அவர் அவனது பார்வையை மட்டும் மீட்டெடுக்கவில்லை. அந்த மனிதனுக்கு பார்வையே இல்லை, மீட்க எதுவும் இல்லை. இது ஒரு படைப்பின் அதிசயமா இருக்கலாம். இந்த மனிதன் சூரிய ஒளிய பார்த்ததில்லை. அதே மாதிரி பறவைகள் பாடுறத அவன் கேட்டிருக்கான். ஆனா அவன் அதை பார்த்ததில்லை. அவன் அம்மாவின் முகத்தை பார்த்ததே இல்லை. அவருக்கு சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் இருந்திருந்தா அவர் தனது உடன் பிறந்தவர்களின் முகங்களை பார்த்ததில்லை. அற்புதமான ஆலயத்தையும் பார்த்ததில்லை. அவர் எதையுமே பார்த்ததில்லை. இயேசு அவருடைய பார்வையை மீட்டெடுத்தாரு. இது மிகவும் சுவாரஸ்யமா இருக்கு. ஏனென்றால் சீடர்கள் அவனை பார்த்தபோது அவன் குருடராக பிறந்தார் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். அவர்கள் இந்த கேள்வியை கேட்டார்கள், யார் பாவம் செய்தார்கள்? இந்த நபர் பாவம் செஞ்சாரா அல்லது அவனது பெற்றோர்கள் பாவம் செஞ்சாங்களா? அதனால தான் அவன் பார்வையற்றவனாக பிறந்தானா? இப்போது அவன் பார்வையற்றவனாக பிறந்திருந்தான் அவன் எப்படி பாவம் செய்திருப்பான் என்று நினைக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. நிறைய பேர் நினைக்கிறாங்க, சரி உங்களுக்கு ஏதாவது கெட்டது நடந்திருந்தா அது நீங்க ஏதாவது மோசமானதை செய்ததால் தான், நீங்க நோய்வாய்ப்பட்டிருந்தா நீங்க பாவம் செய்ததால் தான். ஆமா நண்பரே, நோய் எப்போதும் பாவத்தின் விளைவு கிடையாது அல்ல. இப்போது சில நேரங்கள்ல அது இருக்கிறத நாம பார்க்கிறோம். பாவம் நோய்க்கான கதவை திறக்கும். ஏற்கனவே இயேசு குணப்படுத்திய ஒரு மனிதன் இருந்தான். அவர் அவனிடம் கேடு ஒன்று உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்று பாவம் முதலில் கதவை திறக்கும் என்பதை குறிக்கிறது. அது நிச்சயமா அவருக்கு இருந்த முந்தைய நோயை விட மோசமான ஒன்றை தரும் நண்பர்களே. எனவே நாம அதை புரிஞ்சுக்கணும். பாவம் உலகத்துல வரும் வரை எந்த நோயும் இல்லைங்கிறத வேதத்தை படிக்கிறது மூலமா நாம புரிஞ்சுக்கிறோம். சரியா? பாவத்தின் மூலம் மரணம் நுழைந்தது என்று ரோமர் புத்தகத்துல வேதம் சொல்லுது. நோய் என்பது ஆரம்ப மரணம் மட்டுமே. தேவன் ஒரு புதிய வானத்தையும் புதிய பூமியையும் உருவாக்கிய உடனேயே பிசாசு இருக்காது, பாவம் எதுவும் இருக்காது. அதே மாதிரி அதுக்கப்புறம் நோய் எதுவும் இருக்காது. பாவமும் வியாதியும் ஆதாமின் மீறுதலின் மூலம் இந்த உலகத்திற்கு வந்தனங்கிறதுல அந்த அர்த்தத்துல இரண்டு ஒன்றாக வருது. ஆனா ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டிருந்தா அவர் பாவம் செய்ததா கருதுவது அல்லது குற்றம் சாட்டுவது கூட தவறுதான். இப்ப நிச்சயமா நான் சொன்னது போல அது ஒரு பாவத்தின் விளைவா இருக்கலாம். ஆனா அவசியமே கிடையாது. அவர்கள் அந்த கேள்வியை கேட்ட போது, அவங்க அந்த கேள்வியை கேட்டப்ப இரண்டு விஷயங்கள் எனக்கு தெளிவாக தெரிந்தன. இயேசு ஒரு மனிதனை பார்த்தார் என்று சொல்கிறது. சீடர்கள் ஒரு இறையியல் விவாதத்திற்கு ஒரு காரணத்தை கண்டார்கள் நண்பர்களே. அவர் ஒரு வகையான பரிசோதனையாக இருந்தாரு. அவர்கள் உண்மையில் அவரை ஒரு மனிதனாக பார்க்கவில்லை. ஆனால் இயேசு அவரை பார்த்தபோது அவரை ஒரு மனிதனாக பார்த்தார். தேவனின் சாயலில் யாரோ ஒருவர் படைக்கப்பட்டு இருப்பதை கண்டார். படைக்கப்பட்ட பூமியை விட அதிக மதிப்புள்ள உள்ளார்ந்த மதிப்பை கொண்ட ஒருவரை அவர் பார்த்தார். மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஆத்துமாவை இழந்தால் அவனுக்கு லாபம் என்னன்னு வேதம் சொல்லுது. நண்பரே, ஒரு மனித ஆத்துமா முழு உலகத்தையும் விட மதிப்பு மிக்கது. இயேசு ஒரு மனிதனை பார்த்தார். அவர்களுடைய கேள்வி என்னன்னா, இவன் குருடனாக பிறந்ததற்கு யார் பாவம் செய்தார்கள், இவனா அல்லது இவனுடைய பெற்றோரா? இயேசுவின் பதில் இவனும் இவனுடைய பெற்றோரும் பாவம் செய்யவில்லை என்றுதான் இருந்தது. யோசிச்சு பாருங்களேன். இயேசு இவனும் இவனுடைய பெற்றோரும் பாவம் செய்யவில்லைன்னு சொன்னார். எனவே உங்கள் இறையியல் விவாதம், உங்கள் யூகங்கள் மற்றும் யார் மேலாவது பழியை சுமத்த விரும்புவதை நாம நிறுத்துவோம். இவனும் இவனுடைய பெற்றோரும் பாவம் செய்யவில்லை. இயேசு தொடர்ந்து சென்று, ஆனால் தேவ திட்டம் அவன் மூலம் வெளிப்பட வேண்டும் என்றார். இப்போது நீங்க படிக்கும் போது ஆங்கில வேதத்துல நீங்க எந்த மொழியில இதை கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நிறுத்தற்குறி இருக்கிறது. இயேசு சொல்கிறார், அவன் பாவம் செய்யவில்லை அல்லது அவனது பெற்றோர் பாவம் செய்யவில்லை, தேவன் அவரை குருடராக்கினார். அதனால் இப்போது அவரை குணப்படுத்துவதன் மூலம் தேவன் மகிமைப்படுத்தப்பட்டார். தேவனுடைய கிரியைகள் அவனிடத்தில் வெளிப்பட வேண்டும். நான் உண்மையில் மக்களிடமிருந்து இதை கேட்கிறேன் இப்போ. சரி, தேவனின் தேவனின் மகிமைக்காக நான் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறேன். சரி, அது உண்மையாக இருந்தால் நீங்கள் குணமடையணும். ஏனென்றால் நீங்கள் இங்கு வாசிப்பதை நிறுத்த முடியாது. மனிதன் தேவனால் குணம் அடைந்தான். சரியா? அவன் குணமாகும் போதுதான் தேவனின் செயல்கள் வெளிப்பட்டன. ஆக இது உங்கள் விஷயமா இருந்தா நீங்க முழுமையா குணமடைவீர்கள்னு எதிர்பார்க்கணும். ஆனா நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், இது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா புதிய ஏற்பாடு அனைத்தும் பெரிய எழுத்துக்களிலும் கிரேக்க எழுத்துக்களில் எழுதப்பட்டிருக்கு. அசல் கையெழுத்து பிரதிகளில் வசன பெயர்கள் இல்லை, நிறுத்தற்குறிகளும் இல்லை. வசனத்தின் பெயர்கள் மற்றும் நிறுத்தற்குறிகள் மொழிபெயர்ப்பாளர்களால் தெளிவுக்காக சேர்க்கப்பட்டுள்ளன. மேலும் அவர்கள் அதை செய்ததற்கு நான் அதுக்கு உண்மையிலே நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆமா, கண்டிப்பா. இப்போது வார்த்தைகள் தேவனால் ஈர்க்கப்பட்டது, வார்த்தைகள் தேவனால் சுவாசித்தவை, வார்த்தைகள் துல்லியமானது. வசனத்தின் பெயர்கள் மற்றும் அத்தியாயங்களை பிரிப்பது எப்போதும் துல்லியமா இருக்காது. சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா மொழிபெயர்ப்பாளர்கள் தவறாக நினைக்கிறாங்க. இந்த ஒரு அதிகாரத்திலிருந்து அடுத்த அதிகாரத்திற்கு போகும் அந்த சமயத்துல அவர்கள் இரண்டு அதிகாரத்தையும் பிரிக்கிறாங்க. இந்த அடுத்த அதிகாரத்துல என்ன நடந்ததுங்கிறது போன அதிகாரத்துல நடந்தவற்றுடன் நேரடியா தொடர்புடையதுங்கிறத பார்க்கலாம். சில நேரங்கள் அவர்கள் வசன பெயர்களை தவறா பெறுகிறாங்க, சில சமயங்கள்ல நிறுத்தற்குறிகளை பெறுகிறாங்க. ஆனா அது மொழிபெயர்ப்பாளர்களை பொறுத்து தான். எனவே பெரும்பாலான ஆங்கில வேதங்கள்ல நாம காணும் குறிப்பிட்ட நிறுத்தற்குறி இல்லாமல் இந்த வாசிப்பை கேளுங்க. அதாவது அவர்கள் இவன் குருடனாக பிறந்ததற்கு யார் பாவம் செய்தார்கள், இவனா அல்லது இவனுடைய பெற்றோரா? இயேசு சொன்னார், இவனும் இவனுடைய பெற்றோரும் பாவம் செய்யவில்லை, ஆனால் தேவனுடைய திட்டம் அவனில் வெளிப்பட வேண்டும் என்பதற்காக என்னை அனுப்பியவரின் கிரியைகளை நான் பகலில் செய்ய வேண்டும், எந்த மனிதனும் வேலை செய்ய முடியாத ஒரு இரவு வருகிறது என்றார். எனவே இயேசு சொல்கிறார், இவன் பாவம் செய்யவில்லை, இவனுடைய பெற்றோரும் பாவம் செய்யவில்லை, ஆனால் தேவனின் செயல்கள் அவனில் வெளிப்பட வேண்டும். என்னை அனுப்பியவரின் செயல்களை நான் செய்ய வேண்டும். அவன் குணமாக வேண்டும் என்றால் நான் அதை செய்ய வேண்டும். நான் பூமியில் தேவனின் கருவி என்றார். அவர் கூறுகிறார், நான் பகல் நேரத்தில் வேலை செய்ய வேண்டும், எந்த மனிதனும் வேலை செய்ய முடியாத இரவு வருகிறது. உண்மையாகவே கால வரிசைப்படி உங்களுக்கு தெரிந்தால் இது கிறிஸ்துவின் ஊழியத்தின் முடிவில் இருக்கும். அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்புதான் இது நடந்தது. எனவே மீண்டும் இது இந்த மனிதனின் பாவமோ அல்லது பெற்றோரோ அல்ல, ஆனால் தேவனின் செயல்கள் அவனில் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான். மேலும் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை காலம் இருக்கும் போதே, பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் செய்ய வேண்டும். எந்த மனிதனும் வேலை செய்ய முடியாத இரவு வருகிறது. நான் உலகில் இருக்கும் வரை நான் உலகிற்கு ஒளியாக இருக்கிறேன். குருடன் கேட்பதற்கு அது ஒரு நல்ல விஷயமாக நிச்சயமாக இருந்திருக்கும். நான் உலகத்தின் ஒளி. இயேசு அந்த குருடனின் கண்களை திறந்தார். என்ன ஒரு அருமையான கதை. மக்கள் கஷ்டப்படும் போது சிலர் விவாதம் செய்றாங்க. இயேசு அந்த மனிதனை குணப்படுத்தினாரு. இந்த பெரிய இறையியல் விவாதங்களில் ஈடுபடுபவர்களைப் போல இருக்காதீங்க நண்பர்களே. அதை செய்ய நபர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் இதை விவாதிக்க விருப்பப்படுறாங்க. அவர்கள் அதை விவாதிக்க விரும்புறாங்க. இயேசு சுகப்படுத்தினார், அது முக்கியமான விஷயம். அதுவே தேவனின் இதயம். தேவன் துன்பத்தில் இருந்து நம்மை உயர்த்தவும் விடுவிக்கவும் உதவவும் விரும்புகிறார். அவர்களை பற்றிய நமது மத விவாதங்களை மட்டும் அவர் விரும்பவே இல்லை நண்பர்களே. சிலர் வாக்குவாதங்களால நிரம்பி இருக்கிறது தெரிகிறது நண்பர்களே. நான் என் சகோதரர்களை விமர்சிக்க விரும்பவே இல்லை. நான் உண்மையிலே அதை விரும்பவே இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் பெயர்களை குறிப்பிடவே இல்லை நண்பர்களே. ஆனா நான் சிலரின் பேச்சை கேட்கும்போது அவர்கள் அதை செய்ய விருப்பப்படுகிறார்கள்னு எனக்கு தோணுது நண்பர்களே. நான் டிவியில சில பிரசங்கங்களை கேட்பேன், இல்ல ரேடியோல சிலதை கேட்பேன். அவர்கள் செய்வது எல்லாம் கோட்பாடை பற்றி யாரிடமாவது வாக்குவாதம் செய்ய விரும்புறது மட்டும்தான். அவர்கள் இப்படி ஏதாவது வாதிட விருப்பப்படுறாங்க. ஆமா நண்பர்களே, அவர்கள் இந்த விவாதத்தை நடத்த விருப்பப்படுறாங்க. மேலும் மக்கள் இன்னும் பாதிக்கப்படும் போது அவர்கள் உயர்ந்த அறிவுசார் திறனை கருதுவதை நாம காட்டலாம். ஆமா, இப்போ நாம வெளியே போய் நம்மை அனுப்பியவரின் செயல்களை செய்ய வேண்டும். மார்க் பதினாறுல இயேசு சொன்னாரு, உலகமெங்கும் சென்று சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், விசுவாசிக்கிறவர்களால் அடையாளங்கள் நடக்கும், என் நாமத்தினால் நோயுற்றவர் மீது கை வைப்பார்கள், அவர்கள் குணமடைவார்கள் என்றார். நாம இப்போ பூமியில தேவனின் பாத்திரங்கள் ஆவோம். மக்களுக்கு குணப்படுத்துதல், ஆசீர்வாதம் மற்றும் மறுசீரமைப்பு ஆகியவற்றை கொண்டு வர கிறிஸ்து நம்மை பயன்படுத்த விரும்புகிறார். ஆம் நண்பர்களே, எனவே நாம் அந்த கேள்வியிலிருந்து இன்னொரு கேள்விக்கு போகிறோம். இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இது இரண்டு ராஜாக்கள் ஐந்துல காணப்படுது. இது சீரியனான நாகமானின் கதை. அவன் சீரியாவின் படைத்தளபதி ஆவான். அவன் பல போர்களை வெற்றி பெற்றவனாவான். அவன் ராஜாவின் நண்பராக இருந்தான். ஆனால் அவனுக்கு குஷ்டரோகம் இருந்தது. ஒரு நாள் அவனது வீட்டில் இருந்த ஒரு சிறிய பணிப்பெண், அவ உண்மையிலே ஒரு சிறைபிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய பெண், நாகமானின் மனைவியிடம், ஓ, என் எஜமான் இஸ்ரவேலில் இருந்தால் அவரை குணப்படுத்தக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி அங்கே இருக்கிறார் என்று கூறினாள். இந்த செய்தி நாகமானுக்கு கொண்டு வரப்பட்டது. எனவே அவர் ராஜாவிடம் போய், இதோ இஸ்ரவேலில் என்னை குணப்படுத்தும் ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார் என்று என் சிறிய பணிப்பெண் சொல்கிறாள் என்றான். எனவே ராஜா அவருக்கு வெள்ளி, தங்கம் மற்றும் ஆடைகளை ஏற்றினார். இஸ்ரவேல் ராஜாவுக்கு ஒரு கடிதத்தோட அவனையோ அனுப்புறாரு. இப்பொழுது ஒரு நிமிடத்தில் இந்த கதையை நாம பார்த்திடலாம். அதாவது நாகமான் குணமடைய தேடி வந்திருக்கிறான். அதை பற்றி நான் கருத்து தெரிவிக்க விருப்பப்படுறேன். அவன் விஷயத்தை சுருக்கி இருக்கலாம் நண்பர்களே. அதாவது அவன் சொல்லியிருக்கலாம், யார் இந்த சிறிய வேலைக்காரி, இந்த டீனேஜ் பெண், அவளுக்கு என்ன தெரியும், இது முட்டாள்தனம்னு சொல்லியிருந்தா அந்த கதை முழுவதும் முடிந்திருக்கும். சரி, எனக்கு அந்த விஷயங்கள்ல நம்பிக்கை இல்லைன்னு கூட அவன் சொல்லியிருக்கலாம். அந்த கதை அங்கேயே முடிஞ்சிருக்கும். சரி, இஸ்ரேல் நமது எதிரி, நான் அவங்களுக்கு எதிராக பிரச்சாரம் செஞ்சேன், நான் அவங்களுக்கு எதிராக போராடினேன், தேவன் குணப்படுத்துவதற்கு ஒரு தீர்க்க தரிசி இருந்தாலும் அவர்கள் நிச்சயமா எனக்கு எதையும் கொடுக்க போறதில்ல, அதனால நான் போலன்னு சொல்லி இருக்கலாம். அவர் நினைச்சிருக்கலாம், சரி இது ஒரு பெரிய இடம், நான் எப்படி அந்த நபரை கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு இருக்கலாம். அவன் முழு விஷயத்தையும் முடிச்சிருக்கலாம். குணமடையும் போது நம்ம உண்மையிலே அதை பின்பற்றணும்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களை. கண்டிப்பா பின்பற்றே ஆகணும். விஷயங்களை முடிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. நான் உங்களுக்கு சவால் விடவும் தைரியம் கொடுக்கவும் நான் விருப்பப்படுறேன். சரிங்க, அதாவது இந்த சவால் விடவும் தைரியம் கொடுக்கவும் விருப்பப்படுறேன். பாஸ்டர், தயவு செஞ்சு எங்க நம்பிக்கை அதிகப்படுத்த வேணாம் நீங்க சொல்லலாம். உங்க நம்பிக்கை அதிகப்படுத்த விரும்புற எபிரேயர் பதினொன்று ஒன்றுல வேதம் சொல்லுது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என்று ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லுது. இப்போது விசுவாசம் நம் நம்பிக்கைகளுக்கு ஆதாரத்தை தருகிறது. நம்பிக்கை இல்லாத விசுவாசம் நம்பிக்கையற்றது. நம்பிக்கை இல்லாமல் விசுவாசத்திற்கு பொருள் கொடுக்க எதுவும் இல்லை என்றார். ஆம், நான் உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்க விரும்புறேன். நாகமானை பற்றி சிந்திங்க. அவன் ஒரு நீண்ட பயணம் சென்றான், தேடிக்கொண்டிருந்தான், பார்த்து கொண்டிருந்தான். அவன் கேட்ட சின்ன விஷயம், அவன் அதுல உறுதியா இருந்தான். கதையின்படி அவன் இறுதியில குணமடையவும் ஆனா. ஆமா, ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுது, அப்பொழுது சீரியாவின் ராஜா, நல்லது போகலாம், இஸ்ரவேலின் ராஜாவுக்கு நிருபம் தருகிறேன் என்றான். அப்படியே அவன் தன் கையிலே பத்து தாலந்து வெள்ளியையும் ஆறாயிரம் சேக்கல் நிறை பொன்னையும் பத்து மாற்று வஸ்திரங்களையும் எடுத்துக்கொண்டு போனான். அது நூத்தி ஐம்பது பவுண்டுகள் வெள்ளி மற்றும் ஒரு மொத்த தங்கம் போன்றது. அவர் தனது எல்லா ஆடைகளையும் எடுத்துக்கிட்டாரு. இது அவரது குணமடைவதற்கான செலவு. கதை தொடரும் போது குணப்படுத்துறதுக்கு நீங்க பணம் செலுத்த முடியாதுங்கிறத நீங்க கண்டுபிடிப்பீங்க. நீ போய் யோர்தானில் ஏழு தினம் ஸ்நானம் பண்ணு என்று தீர்க்கதரிசி அவனிடம் சொன்ன பிறகு அவன் அப்படி செஞ்சான். ஏழாவது முறை அவனுடைய தோல் முழுவதுமா ஒரு குழந்தையின் உடலை போல ஆனது. இது புதியது, ஆச்சரியமா இருந்தது.
அவர் சிகிச்சைக்காக பணம் செலுத்த முயற்சிக்கிறாரு. தீர்க்கதரிசி அதை வாங்கல. குணப்படுத்துறதுக்கு நீங்க பணம் செலுத்த முடியாது, இது தேவன் கொடுத்த வரம். இதை கேளுங்க, வசனங்கள் ஆறு முதல் ஏழு. இஸ்ரவேலின் ராஜாவிடத்தில் அந்த நிருபத்தை கொடுத்தான். அதிலே இந்த நிருபத்தை உம்மிடத்தில் என் ஊழியக்காரனாகிய நாகமான் கொண்டு வருவான், நீர் அவன் குஷ்டரோகத்தை நீக்கிவிட அவனை உம்மிடத்தில் அனுப்பி இருக்கிறேன் என்று எழுதியிருந்தது. இஸ்ரவேலின் ராஜா அந்த நிருபத்தை வாசித்த போது அவன் தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு, ஒரு மனுஷனை அவன் குஷ்டரோகத்தினின்று நீக்கிவிட வேண்டும் என்று அவன் என்னிடத்தில் நிருபம் அனுப்புகிறதற்கு கொல்லவும் உயிர்ப்பிக்கவும் நான் தேவனா? இவன் என்னை விரோதிக்க சமயம் தேடுகிறான் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்றான். இப்போது நிச்சயமா தீர்க்கதரிசி அதை பற்றி கேள்விப்பட்டு, இதோ அவனை என்னிடம் அனுப்புங்கள்னாரு. நான் சொன்னது போல கதை தொடரும் போது சீரிய தளபதியான நாகமான் தனது தொழுநோயிலிருந்து குணமடைகிறாரு. ஆனா இஸ்ரவேலின் அரசன் இந்த குஷ்டரோகத்தை குணப்படுத்த ஒரு மனுஷனை என்னிடத்தில் அனுப்பும்படி அவனை கொன்று உயிர்ப்பிக்க நான் தேவனா, நான் கடவுளா, நான் குணமடைய முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்கிறான். இது ஒரு நியாயமான கேள்வின்னு நினைக்கிறேன். அதாவது இப்ப நாகமான் எலிசா தீர்க்கதரிசியிடம் வந்தப்ப எலிசா அவரை வாழ்த்த கூட வெளியே வரவே இல்லை. ஆனா எலிசா செய்தது என்னவென்றால், அவர் நாகமணி ஜீவனுள்ள தேவனிடம் தொடர்பு கொள்ள வைத்தார். உங்களுக்கு அடுத்த வசனத்தையும் நான் இப்போ வாசிக்கிறேன் நண்பர்களே. அடுத்த வசனம், அதாவது வசனம் பதினைந்து. அப்பொழுது அவன் தன் கூட்டத்தோடெல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்திற்கு திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று, இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிந்தான். இப்போதும் உமது அடியேன் கையில் ஒரு காணிக்கை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான். தீர்க்கதரிசி அதை ஏற்கவில்லை. எலிசா நாகமானை குணப்படுத்தக்கூடியவருடன் தொடர்பு கொண்டார். ஜீவனுள்ள தேவனை அவருக்கு அறிமுகப்படுத்தினார். இஸ்ரவேலின் ராஜா, இதோ நான் தேவனா என்றான். இல்லை, உண்மை என்னவென்றால் என்னால் உன்னை குணப்படுத்த முடியாது. உங்கள் போதகர் உங்களை குணப்படுத்த முடியாது. இப்போது நான் ஒரு பாத்திரமாக இருக்கலாம். அதன் மூலம் தேவனின் சுகமாக்கும் வல்லமை பாய்கிறது. உங்கள் போதகர் ஒரு பாத்திரமா இருக்கலாம். நீங்கள் தேவன் பயன்படுத்தும் ஒரு பாத்திரமா இருக்கலாம். ஆனா நீங்கள் பாத்திரத்தை பார்க்காமல், கவனிங்க, குணமடையும் ஒன்றையும் பார்க்கணும். அது தேவனிடமிருந்து வருகிறது. நம்முடைய கண்கள் கர்த்தரையே நோக்கி இருக்கணும். சில நேரங்களில் மக்கள் அதை தவறா புரிஞ்சுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவர்கள் சுவிசேஷகரையோ அல்லது தனி நபரையோ அல்லது குணப்படுத்தும் நபரையோ பார்க்கிறாங்க. இல்லை நண்பரே, குணப்படுத்தும் வல்லமை என்பது தேவனிடமிருந்து தான் வருகிறது. இஸ்ரவேலின் ராஜா ஒரு நல்ல கேள்வியை கேட்டான். அவர், நான் கடவுளா? நான் கொல்கிறவனும் அல்ல, உயிர்ப்பிக்கிறவனும் அல்ல, என்னால் இந்த நபரை குணப்படுத்த முடியாது. இல்லை, ஆனால் பரலோகத்தில் ஒரு தேவன் இருக்கிறார். எலிசா நாகமானை அவருடன் தொடர்பு கொள்ள உதவி செய்தார். அப்போஸ்தலர் புத்தகத்திலிருந்து இதை கேளுங்க. ஆலயத்தின் அழகிய வாசலில் குணமாக்கப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். அனைவரும் ஒன்று கூடினர். அவர்கள் பீதி அடைகிறார்கள். இப்படித்தான் கதை போகுது. அதாவது அப்போஸ்தலர் மூன்று பதினொன்று முதல் பதிமூன்று. குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லோரும் பிரமித்து சாலமோன் மண்டபம் எனப்பட்ட மண்டபத்திலே அவர்களிடத்திற்கு ஓடி வந்தார்கள். பேதுரு அதை கண்டு ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறது என்ன? நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது எங்கள் சுய பக்தியினாலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் தம்முடைய பிள்ளைகளாகிய இயேசுவை மகிமைப்படுத்தினார். பேதுரு, இல்லை பாருங்கள், அது நாங்கள் இல்லை, அது எங்கள் வல்லமையினால் அல்ல, தேவன் செய்தார். தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இதன் மூலம் மகிமைப்படுத்தினார். நாம் தேவனின் மீது நம் கண்களை வைக்கணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது கண்களை வைக்கணும். ஆமா, தேவன் மனிதனை பயன்படுத்துறாரு. அவர் குணப்படுத்தும் வரத்தை சிலருக்கு தராரு. நோயாளிகளின் மீது கைகளை வைக்குமாறு அனைத்து விசுவாசிகளுக்கும் அவர் கட்டளையிட்டார். அவர்கள் குணமடைவார்கள். ஆனா அதிகாரம் நம்மிடம் இல்லை. பேதுரு, இதோ அது என்னுடைய வல்லமை அல்ல, தாயின் வயிற்றிலிருந்தே முடமாக இருந்த இந்த மனிதனை நடக்க வைத்தது நமது தெய்வ பக்தி அல்ல, இல்லை, அது தேவனின் வல்லமை ஆகும். தேவன் தமது குமாரன் இயேசுவை மகிமைப்படுத்தினார். அவர் நான்காவது அதிகாரத்துல தொடர்ந்தாரு. அது அடுத்த அதிகாரத்துல இப்படி சொல்லுது, நடந்த அற்புதத்திற்காக அவர்கள் கம்பளத்தின் மீது அழைக்கப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் நான்கு எட்டு முதல் பன்னிரண்டு. அப்பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து அவர்களை நோக்கி, ஜனத்தின் அதிகாரிகளே, இஸ்ரவேலின் மூப்பர்களே, பிணியாளாய் இருந்த இந்த மனுஷனுக்கு செய்யப்பட்ட உபகாரத்தை குறித்து எதினாலே இவன் ஆரோக்கியமானான் என்று நீங்கள் இன்று எங்களிடத்தில் விசாரித்து கேட்டால், உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாய் இருக்கிற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாய் நிற்கிறான் என்று உங்கள் எல்லோருக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்க கடவது. வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் அப்புறமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானவர். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நமக்கு ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார். அல்லது அதன் மூலம் நாம குணமடையணும். ரட்சிக்கப்பட்ட மற்றும் குணமாக்கப்பட்டது என மொழிபெயர்க்கப்பட்ட அதே கிரேக்க வார்த்தை இதுதான். மேலும் விவாதத்தின் கீழ் உள்ள பொருள் குணப்படுத்துதல். இயேசுவின் நாமம் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நாம் குணமடைய முடியும். ஆனால் தேவன் தான் குணப்படுத்துபவர் என்பதை நாம் எப்போதும் மனதில் கொள்ள வேண்டும். அந்த நபரை பார்க்கும்போது நாம தவறா நினைக்கிறோம். மனிதனே, சீரியாவின் ராஜா ஒரு சண்டையை தேடுகிறார் என்று கூறிய போது அவர் கோபம் அடைந்ததாக நான் நினைக்கிறேன். என்னால் இவரை குணப்படுத்த முடியாது. அதுதான் உண்மை. நம்மால முடியாது நண்பர்களே. எங்கள் தேவாலயத்திற்கு வந்த ஒரு நபரை நான் நினைவுல வச்சிருக்கேன். அவரு மிகவும் இனிமையான நபர் ஆவார். அது உண்மையிலேயே ஒரு மாற்றான் தந்தை அல்லது அவரது தாயுடன் வாழ்ந்த நபரான்னு எனக்கு தெரியல. ஆனா அவரு எங்க தேவாலயத்துல இருந்த இளைஞனை விட பெரியவர் கிடையாது. எனவே அது ஒரு மாற்றான் தந்தை அல்லது யாரோ ஒருவர் தனது அம்மாவுடன் நகர்ந்து கொண்டிருந்தார். எனவே இது நாங்கள் அவரை மாற்றான் தந்தை என்று அழைப்போம். சபைக்கு வர தொடங்கினாரு. அவர் எப்போ குடிபோதையில இருந்தாரு. அவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர் மற்றும் உடல் ரீதியான பிரச்சனைகள் மற்றும் விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தது. அந்த சமயத்துல எனக்கு ஒரு நாள் ஞாபகம் வருது. அதாவது நான் தேவாலயத்திற்கு வந்தேன். நான் என் ஆஃபீஸ்க்கு போறதுக்கு நடந்துகிட்டு இருந்தேன். எங்ககிட்ட சிறிய உள்முற்றம் இருந்துச்சு. அது கட்டிடத்தோட இரண்டு பகுதிகளுக்கு இடையில குழந்தைகள் தேவாலயத்தின் ஒரு பகுதியிலும் எனது ஆஃபீஸ் மற்றும் செயலாளரின் ஆஃபீஸ் இருந்த இடத்திற்கும் இடையில உயர்த்தப்பட்ட ஒரு பகுதியில் இருந்தது. அவர் வாசல்ல எனக்காக காத்திருந்தாரு. குடிபோதையில இருக்கிறார். நான் அவர்கிட்ட போய் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு அவர் முழங்காலில் விழுந்து என் கால்களை பிடித்து கொண்டு அழ ஆரம்பிச்சாரு. அவரை குணப்படுத்துமாறு என்கிட்ட கெஞ்சவும் ஆரம்பிச்சாரு. தயவு செஞ்சு என்னை குணப்படுத்துங்க, என்னை குணப்படுத்துங்க, என்னை குணப்படுத்துங்கன்னாரு. நான் அவருடைய தோள்களை பிடித்து தூக்கி அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொன்ன, கேளுங்க, நான் குணப்படுத்துபவர் அல்லன்னு. நான் சொன்னேன், இயேசு உங்களை ரட்சிக்க முடியும், அவர் உங்களை குடிப்பழக்கத்திலிருந்து விடுவிக்க முடியும், அவர் எதையும் செய்ய முடியும். ஆனா நீங்க அவரை நோக்கி பார்க்கணும்னு. இது உண்மையிலே எனக்கு மிகவும் சங்கடமான தருணமாக இருந்தது. உண்மையிலே இது போன்ற எதுவும் இதற்கு முன்னாடி நடந்ததில்லை. அந்த நபர் என் கால்களை பிடித்து கொண்டு அவரை குணமாக்கும்படி கெஞ்சுறாரு. ஆனா நான் அவர்கிட்ட உண்மையை சொல்ல வேண்டி இருந்தது. நான் குணப்படுத்துபவன் அல்ல, இயேசு தான் குணப்படுத்துபவர். அவரை தேவனுடன் தொடர்பு கொள்ள வைக்க என்னால் முடிந்த எல்லாத்தையும் நான் செஞ்சேன். இப்பொழுது அவர் தேவாலயத்துக்கு வரதை நிறுத்திட்டாருன்னு அவருக்காக பிரார்த்தனை செஞ்சேன். அவருக்கு என்ன நடந்ததுன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. ஆனா நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுற விஷயம், உங்கள் பெயரை அறிந்த ஒரு தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். உங்களை குணப்படுத்தக்கூடிய, மேலும் உங்களை மீட்டெடுக்கக்கூடிய, உங்களுக்கு முழுமையை கொண்டு வரக்கூடிய மற்றும் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையை கொண்டு வரக்கூடிய ஒரு தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். நீங்கள் ஒரு மனிதனை தேடிக்கொண்டிருந்தால், எங்கள் ஒளிபரப்பின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால், இப்பொழுது நான் ஊக்கம் அடைகிறேன். எப்பொழுதும் கடிதங்கள் மற்றும் மின்னஞ்சல்கள் எங்ககிட்ட வருது. நாங்கள் மக்களிடமிருந்து கேட்க விரும்புகிறோம், இந்த நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் எவ்வாறு கிறிஸ்துவை கண்டுபிடித்தார்கள், அவர்களின் திருமணம் மீட்டெடுக்கப்பட்டதா அல்லது வேறு ஏதாவது நடந்ததா என்ற கதைகளை கேட்க விரும்புகிறோம். அதற்காக நாங்கள் மிகவும் நன்றி உள்ளவங்களா இருக்கோம். ஆனா நீங்க உங்க கண்களை இயேசுவின் மீது வைத்திருக்கணும். அவரை தொடர்பு கொள்வதே நமது வேலை. இயேசு கிறிஸ்து இரட்சகராக இருக்கிறதால அவர் மீது உங்கள் கண்களை வைக்கச் செய்வதே என்னுடைய வேலையாகும். அவரே குணப்படுத்துபவர். அவரால் தான் உங்களை மீட்டெடுக்க முடியும். ஆமா, இப்போ இந்த நிகழ்ச்சியில பகிர்ந்து கொள்ள எனக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அடுத்த காரியத்தை நான் தொடங்கினா என்னால சீக்கிரம் முடிக்கவே முடியாது. எனவே நான் முடிந்தா சில நிமிடங்கள் உங்க இருதயத்தோட பேசுறேன். இப்போது அநேகம் பேர் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்று நான் உறுதியா நம்புறேன். நீங்க அவநம்பிக்கையோட இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு அவநம்பிக்கையான தேவைகள் இருக்கு. நீங்கள் தோல்வியுற்ற உறவுக்கு பிறகு தோல்வியுற்ற உறவை இழந்த ஒருவராக இருக்கலாம். நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்குங்கள், பின்னர் என்னிடம் ஏதோ தவறு இருக்கிறது, ஒருவேளை தற்கொலை எண்ணங்கள் கூட உங்க மனதில் எப்படியோ ஊடுருவி இருக்கலாம். நான் சொல்றதை கவனிங்க.
நீங்கள் மதிப்பு மிக்கவர். நம்ம எல்லாருக்கும் ஏதோ தவறு இருக்கு நண்பர்களே. நாம எல்லோரும் கர்த்தர் கரத்தின் சிருஷ்டிகள். என் நண்பரே, தேவன் உங்களுக்கு நல்ல விஷயங்களை வைத்திருக்கிறார். ஆமா, உங்களுக்கு நல்ல விஷயங்களை வச்சிருக்காரு. நீங்க அவரை பார்க்கணும். உங்கள் கண்களை அவர் மீது வைக்கணும் நண்பர்களே. அவர் உங்களுக்கு உதவ முடியும். அவர் உங்கள் மனதிற்கு அமைதியை தருவாரு. அவர் உங்களுக்கு வழிகாட்ட முடியும். இப்பொழுது உங்களுக்கு மிகவும் தேவையான விஷயம் உங்களுக்குள் முழுமையாக இருப்பது தான். கிறிஸ்துவுடனான உங்கள் உறவின் மூலம் முழுமையை நீங்க கண்டுபிடிங்க. அதாவது திருமணம் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான உறவு. ஒரு சிறந்த உறவை பெற இரண்டு முழு நபர்களை அது எடுத்துக்கும். சிலர் நினைக்கிறாங்க, சரி நான் மிகவும் குழம்பி போய் இருக்கிறேன், என்னை முழுமையாக்கும் ஒருவரை நான் கண்டுபிடிக்கணும். இல்ல பாதி வழியில இருக்கும் ஒருத்தரை நீங்க கண்டுபிடிக்க போகிறீங்க. நீங்க பாதியிலே இருக்கிறீங்க. இரண்டு பகுதிகள் முழுமை கிடைக்காது. நீங்கள் இரண்டு பகுதிகளை ஒன்றாக கொண்டு வருகிறீர்கள். அது இன்னும் பாதியாகவே இருக்கு. மேலும் உங்களுக்கு எல்லா வகையான சிக்கல்களும் இருக்கும். இல்ல, நீங்க கிறிஸ்துவில் முழுமையான ஒரு நபராக மாறுறீங்க. அவர் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. திருமணம் செய்து கொள்ள விரும்புவது தவறல்ல, தோழமையை விரும்புறதும் தவறல்ல. ஆனா நீங்க முழுமையா இருக்க முயற்சி செய்யணும். கிறிஸ்துவில் உங்கள் நம்பிக்கையையும் முழுமையையும் நீங்க கண்டுபிடிங்க நண்பர்களே. பின்னர் தேவன் உங்களை ஒரு உறவுல இணைக்கும் போது உங்கள் தரப்பிலிருந்து இன்னும் நிறைய கொடுக்கணும். மேலும் இடைவெளிகளை நிரப்ப வேறு யாரையாவது நீங்க தேடவே இல்லை. இல்ல நண்பர்களே, தேவன் இடைவெளிகளை நிரப்பட்டும். நீங்கள் இப்போது என்னை பார்த்து கொண்டிருக்கலாம். உங்க வாழ்க்கையின் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் நீங்க இயேசுவை ஒருபோதும் தழுவல. வீடற்ற மக்கள், கைவிடப்பட்டவர்கள் மற்றும் போதைக்கு அடிமையானவர்கள் நிறைந்த ஒரு திருப்பணியில நான் கிறிஸ்துவுக்கு என் வாழ்க்கையை கொடுத்தேன். அந்த நேரத்துல போதைப் பொருள் துஷ்பிரயோகத்துல எனக்கு சில பெரிய சட்ட சிக்கல்கள் இருந்துச்சு. அது நாற்பத்தேழு ஆண்டுகளுக்கு முன்பு சுவிசேஷம் பிரசங்கிக்கிறத நான் கேட்டேன். நான் என்னை ஒப்பு கொடுத்தேன். அந்த இரவு தேவன் என் வாழ்க்கையை கரம் பிடித்தாரு. அவர் என்னை மாற்றினாரு. நான் சொன்னது போல நான் இன்னும் முன்னேற்றத்துல இருக்கிறேன். ஆனா அவர் என்னை உள்ளுக்குள்ள முழுமையாக்கினார். என் ஆவி உண்மையாக நான் மீண்டும் பிறந்தேன். நீங்கள் மீண்டும் பிறக்க வேண்டும் என்று இயேசு சொல்கிறார். ஒரு மனிதன் மீண்டும் பிறக்காவிட்டால் அவனால் தேவனுடைய ராஜ்யத்தை பார்க்க முடியாது. நீங்க இப்போ உங்க உடல்ல நோய்வாய்ப்பட்டிருந்தா கவனிங்க, நான் உங்களை ஊக்குவிக்க விரும்புறேன். வேதத்துல தேவனோட தொடர்பு கொள்ளுங்க. அதுல உள்ள கதைகளை வாசிங்க. அது உங்க இதயத்துல நம்பிக்கையை கொண்டு வரும். தேவன் தம் வார்த்தையின் மூலம் உங்ககிட்ட பேசட்டும். நம்முடைய தேவனால் கூடாதது ஒன்றும் இல்லை. தேவனால் எல்லாம் கூடும் என்று இயேசு சொன்னார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். சரி நண்பரே, நீங்க வார்த்தையில நேரத்தை செலவிடும் போது உங்க நம்பிக்கை மற்றும் உங்க விசுவாசம் அது உயிர் பெறுகிறது. ரோமர் பத்து பதினேழு, ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லுது, ஆகவே விசுவாச கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே உயிர்ப்பிக்கிறது என்று. நான் தொடர்ந்து செல்ல முடியும். ஆனா நீங்கள் ஊக்குவிக்கப்படணும்னு விருப்பப்படுற தேவன் உங்களை பார்க்கிறாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்கள் இக்கட்டான சூழ்நிலையில, உங்கள் சூழ்நிலையில அது சுயமாக திணிக்கப்பட்டாலும் சுயமாக ஏற்படுத்தப்பட்டாலும் கூட தேவன் இன்னும் உங்களை நேசிக்கிறாரு. மேலும் அவர் உங்களுக்கு உதவ விரும்புகிறார். இப்போது நீங்க இதை பார்த்து கொண்டிருந்தால், நீங்க எங்க கூட தொடர்பு கொள்ளலைன்னா இதை உங்ககிட்ட இருந்து கேட்க விரும்புறோம். நாங்க உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்திருந்தா உங்ககிட்ட இருந்து கேட்க விரும்புறோம். பிரார்த்தனையில எங்களுக்கு ஆதரவு தந்து நிதி ரீதியா எங்களுக்கு ஆதரவு அளிக்கும் உங்களுக்கு நான் நன்றி சொல்ல விருப்பப்படுறேன். நீங்க அதை ஒருபோதும் செய்யலைன்னா எங்களுக்காக ஜெபிக்கும்படி உங்களை ஊக்குவிக்கிறேன். உலகெங்கிலும் உள்ள மற்ற மக்களுக்கு இந்த திட்டங்களை எடுத்துச் செல்ல எங்களுக்கு உதவுங்கள். பூமியை சுற்றியுள்ள பல மொழிகள்ல இதை நாங்க செய்றோம். கடிதங்கள் மற்றும் நாங்கள் பெறும் கருத்துக்கள்ல இருந்து தேவனுடைய வார்த்தையின் மூலம் மக்களுக்கு உதவுறதை நாங்க பார்க்கிறோம். நீங்கள் அதில் ஒரு பகுதியாக இருக்கலாம். சரி, அடுத்த முறை உங்களை பார்க்கும் வரை தேவன் உங்களை இயேசுவின் நாமத்தில் நிறைவாக ஆசீர்வதிக்க பிரார்த்திக்கிறேன். ஆமென்.
பேலஸ் கான்லியின் பதில்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி. இந்த ஒளிபரப்பை தாங்கவும் விரும்பினால் பேலஸ் கான்லி டாட் காமுக்கு இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவு சுவிசேஷத்தின் நற்செய்தியோடு கூட உலகம் முழுக்க சென்றடைகிறது.